الله وبركاته. رسوله الكريم أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا، صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم صالح الأخلاق، صدق رسول الله صلى الله عليه وسلم. மேடையிலும் கீழும் ஓரப்பகுதியில் அமர்ந்திருக்கிற தாய்மார்களும் உங்கள் அனைவர்களையும் வாழ்த்தி துவா செய்தவனாக, காரணம் போலீஸ் லைன் பள்ளியினுடைய இமாமும் எங்களது வட்டார தலைவரும் கட்டளை ஐந்து நிமிடத்தில் நீங்கள் முடிக்க வேண்டும் என்கிற கட்டளையோடு நான் இங்கே நிற்கப்பட்டிருக்கிறேன். சரியாக நிறைவு செய்வேன் என்கிற உத்தரவாதத்தோடு ஒரு சில செய்திகளை உங்களது செவிக்கும் உங்களது கல்புக்கும் சில செய்திகளை மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொல்லி அமருவேன். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்கூடம் இல்லா மக்கமா நகரில் பிறக்கிறார்கள். கல்லூரியின் பக்கம் காலடி எடுத்து வைத்ததில்லை. ஆனால் அவர்கள் உலகத்தில் பெற்ற உயர்வை உலகம் உள்ளவரையிலும் யாரும் பெற முடியாது என்கிற அளவிற்கு அவர்களது வாழ்க்கை. நபித்துவம் நாற்பதில் பட்டம் பெறுகிறார்கள். பெற்ற பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் உலகத்தில் யாரும் செய்ய முடியாத சாதனையை, ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை உலகம் உள்ளவரையிலையும் அவரை பற்றி பேசுகிற அளவிற்கு அல்லாஹ்வின் ரசூலை அல்லாஹ் உயர்த்தினான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை ஒரு பிரம்மாண்டமான வாழ்க்கை, ஒரு ஆச்சரியப்படுகிற வாழ்க்கை, வியக்கத்தக்க வாழ்க்கை. அவரை பேச பேச இன்பம், அவர்களது வாழ்க்கை இப்படியுமா வாழ்ந்திருப்பார்கள் என்று யோசிக்கிற அளவிற்கு அல்லாஹ்வின் ரசூலின் வாழ்க்கை. இந்த உலகத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபிகளை விட்டு விட்டு செல்கிற போது இந்த வார்த்தையை சொன்னார்கள், அஸ்ஹாபிக்கன் நுஜூம், இவர்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் பின்பற்றுங்கள், இவர்கள் வானில் மிளிர்கிற நட்சத்திரங்களை போன்று என்று ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த நபியின் குணங்களை, அந்த நபியின் செயல்பாடுகளை, அந்த நபியின் வாழ்க்கையை, அந்த நபியின் குடும்பங்களை நாம் நமது வாழ்க்கையில் எடுக்கிற போது நாமும் உயர்வு பெறுவோம். அருமையானவர்களே, நபியை தொட்டவர்கள் எல்லாம் துலங்கினார்கள், நபியை பார்த்தவர்கள் எல்லாம் பாக்கியம் பெற்றார்கள், நபியை கரம் பிடித்தவர்கள் சஹாபிகள். அவர்களை காலம் உள்ளவரையிலும் அல்லாஹ் குர்ஆனில் துஆவாகவே ஆக்கிவிட்டான். ரதியல்லாஹு அன்கும் வரலு அன்கு. ஒரு கரம் பிடித்ததால் அபூபக்கர் என்று சொல்வதில்லை, உமர் என்று சொல்வதில்லை, அபூபக்கருக்கு பின்னால் ஒரு துஆவை சொல்கிறோம், ரதியல்லாஹு அன்கு.
ஏன் இந்த பாய- பாக்கியம்? ரசூலின் கரம் பிடித்ததால். அல்லாஹ்வின் ரசூல் இந்த உலகத்தில் பிறக்கிற போது முதன் முதலாக எடுத்தவர் ஹதரத் அன்னை உம்மு ஷிஃபா. அவர் பான் வாங்கி தங்களது முத்தமிட்ட போது அவர் சொன்னார், அல்லாஹ்வின் ரசூலை முத்தமிட்ட பரக்கத் எனக்கு அல்லாஹ் உலகத்திலேயே கோடீஸ்வர சஹாபியான அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை அல்லாஹ் எனக்கு மகனாக தந்தான் என்று சொல்கிறார்கள். உமரே ஃபாரூக் அவர் ஒரு ஆட்சியாளர் அல்ல. அவர் தந்தையை பற்றி சொல்ல போகிற போது உமரை பற்றி சொல்வார்கள், தன் தந்தையால் வர்ணனை செய்யப்பட்ட உமர் ஒட்டகம் மேய்ப்பதற்கு கூட தகுதி இல்லையே என்று. ஆனால் நாடாளும் மன்னராக, நானிலம் போற்றும் நாயகராக, உயர்ந்த ஜனாதிபதியாக இன்றைக்கும் உலகம் சொல்கிறது, உமருடைய ஆட்சி இருந்தால் நீதி இருக்கும், நேர்மை இருக்கும் என்று சொல்கிற அளவிற்கு உமர் இந்த அளவிற்கு உயர்ந்ததற்கு காரணம் அல்லாஹ்வின் ரசூலின் கரம் பிடித்ததால் அவர் உயர்ந்து விட்டார். நான் இந்த மீலாது வாயிலின் வழியாக ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். அல்லாஹ்வின் ரசூல் உயர்ந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள், உயர்ந்த எண்ணமும் விசாலமான கல்வையும் கொண்டவர்கள். அவர்களைப் போல் நாமும் வாழ்வோம். அவர்களது உன்னதமான குணங்களை நமது குணங்களாக ஆக்கிக் கொள்வோம். அதுதான் முத்தாய்ப்பான செய்தி. இன்றைக்கு எத்தனை பேர்களை நாம் திட்டுகிறோம். அல்லாஹ்வின் ரசூல் திட்டாத நபி, யாரையும் திட்டாத நபி முஹம்மது நபி, யாரையும் ஏசாத நபி, யாரையும் குறைபடுத்தாத நபி, யாரையும் காயப்படுத்த விரும்பாத நபி. அல்லாஹ்வின் ரசூலை காயப்படுத்தியவர்களை கூட அல்லாஹ்வின் ரசூல் திரும்ப அனுப்பியது அவர்களை கண்ணீரை கொண்டு அல்ல, மிகச்சிறந்த குணங்களை கொண்டு அல்லாஹ்வின் ரசூல் வழி நடத்தினார்கள் என்று சொன்னால், இந்த நேரத்தில் ஒரு செய்தியை ஞாபகப்படுத்துகிறேன். விசாலமான எண்ணங்களோடு வாழ்வோம். கல்புகளில் அடுத்தவர்களை பற்றி நல்ல எண்ணங்களோடு நாம் வாழ பழகுவோம். விசாலமான வாழ்க்கை வல்ல நபிக்கு சொந்தம். அந்த வாழ்க்கையை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயம் இந்த உலகத்திலேயும் அல்லாஹ் உயர்வை கொடுப்பான், நாளை மறுமையிலேயும் ரசூலின் ஷஃபாத்திற்கு சொந்தமாவோம் என்று சொல்லி கொடுத்த நேரத்தில் முப்பது வினாடி துளிகள் பாக்கி இருக்கிற நேரத்தில் எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.